Fancy sarees இது டபுள் ரிஃப்ளெக்டர் sarees ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். வெயிட்லெஸ் sarees தான். நிறைய கலர்ஸ் இருக்குது. க்ரஷ் ஆகிட்டான் ஆகாது, க்ரஷ் ஆகாது, நல்லாயிருக்கும். கலரு பிளாக், அது maroon, black, black first colour, double shade colour, black, க்ரீன்லேயே black, brown colour border, green. சாரீஸோட price பார்த்தீங்கன்னா 918 rupees ஆகுது. ரொம்ப அழகான கலர்ஸு. சாரீஸோட ப்ரைஸ் பாருங்கள், சொல்லுங்க. பிங்க்கு ப்ளூ கலர், ரொம்ப அழகான கலர்ஸு, சூப்பராக இருக்கும். வெயிட்லெஸ் சாரீஸு, சாஃப்டாக இருக்கும், செம்ம சாஃப்ட்டு. ஒயின் கலரு, ரொம்ப அழகான ரிஃப்ளெக்டர் கலர் சாரீஸ் இது. வித்தியாசமாக வெயிட்லெஸ் சாரீஸு, சாஃப்டாக இருக்கும், க்ரஷ் ஆகாது, சுருக்கம் இருக்கும் எதுவும் தெரியாது. ஓகே, அடுத்து இந்த சாரீ பாருங்கள். டிஷ்யூ சாரீஸ், டிஷ்யூலேயே காட்டன் கலந்த மாதிரி ரொம்ப யூனிக்கான டிசைன்ஸு, வெயிட்லெஸ்ஸு, சாஃப்டாக இருக்கும், க்ரஷ் ஆகாது, <laughs> நல்லா சாஃப்டாக இருக்கும். அதில் இன்னொரு கலர் இருக்குது பாருங்கள், வித்தியாசமான கலர் இது, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பியூர் காட்டன் மாரி இருக்கும், காட்டன் இல்லை, fancy சாரீ தான், வெயிட்லெஸ் தான், ஸ்மூத்தாக இருக்கும். புது மாடல், ட்ரெண்டிங்காக இருக்கும் டிசைன்ஸ். துணி கட்டிங்கன்னா ஷைனிங்காக இருக்கும். 1323 ரூபா வருது சாரியோட ப்ரைஸு. அடுத்த கலர் பாருங்கள், ஒயின் கலரு, இதில் இது ஒரு கலர், சாஃப்டாக இருக்கும். அடுத்தது இன்னொரு கலர் பாருங்க, இன்னொரு கலர் இருக்குது, டிசைன் பாருங்கள், வித்தியாசமாக ஷைனிங்காக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அடுத்து நம்ம இன்னொன்று பார்க்கலாங்களா, காட்டன் சாரீஸு. காட்டன்லேயே fancy cotton, jute cotton, weightless, jute இல்லை சாரி, சாஃப்ட் காட்டன். இந்த மல்மல் காட்டன் மாதிரி சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஃபினிஷிங் சேம். சுருக்கெல்லாம் விழாத சேலை கட்டினா நல்லாயிருக்கும். கலர்ஸ் பாருங்கள், இது கலர் இருக்குது, எல்லோ ஒன்று, க்ரீன் ஒன்று இருக்குது.
க்ரீன், இது டார்க் க்ரீன், பாட்டில் க்ரீன் சொல்லுவோம் அந்த கலரில். பிளாக். இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1102 ரூபா வருது. காட்டன் தான், சாஃப்ட் ஐட்டம், மல்மல் காட்டன் டைப்பில் இருக்கும். வெயிட்லெஸ் தான், சாஃப்டாக இருக்கும். சாரி பார்த்தீங்கன்னா நல்லா ஈஸியாக ஃப்ளட்டாக சுருக்கம் வேணும் சார், நல்லா இருக்கும் சொல்ல. அதனால பிரிஞ்சு பிரிஞ்சு காமிக்கிறேன் தண்ணி மாதிரி. ஃப்ளீட்லாம் அழகாக வரும். இது ஒரு கலர், சப்பையா கிரீன் மாதிரி பார்டரு, பிங்க் வந்து பாடி கலரு, அரக்கு. இதில் ஒரு கலர் க்ரீன், இன்னொரு டிசைனில். வெயிட்லெஸ் தான் சாரீஸு, வித் ப்ளவுஸோடு இருக்கும் எல்லாமே. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1102 ரூபா வருது எல்லா சாரீஸோட ப்ரைஸு. பாய்.